மாறாதது அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த பூடம்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுது. பொதுவா இந்த சுத்தியலுக்கு கூட தமிழ்ல கூடம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடு கட்டுற வேலையெல்லாம் செய்யறவங்க எனக்கு தெரிஞ்ச அவங்க லாங்குவேஜ்ல கல் உடைக்கிறதுக்கு அவங்க பயன்படுத்தக்கூடிய சுத்தியலையே கூடம்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கருமான் கொல்லர்கள் அந்த அவங்களுடைய இதுல கீழே இருக்கக்கூடிய பேஸ் மாறாத பேஸ், மேல என்ன வச்சா என்ன அடிச்சாலும் கீழே உள்ள பேஸ் அப்படியே இருக்கும், உடையாது, கதையாது, நெளியாது, அந்த மாதிரி இருக்கக்கூடியது. அதை அவங்க கூடம்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து உடன் ஆன்வில், அது மரத்துல இருக்குன்னு, மரத்துல அப்படின்னு இவங்களும் சொல்லியிருக்காங்க.